காலையிலேயே வந்து கிராசரிலாம் எடுத்து வச்சாச்சு. அவங்களோட திங்ஸ் மட்டும் இருக்குது, ட்ரீட்டு, கிரேவி, அப்புறம் இதெல்லாம். அதனால் இப்போ ஒரு பெரிய திருட்டு நடக்குது. திருடுறது வந்து விக்கி, ஆனால் அதுக்கு பிளான் போட்டது வந்து குக்கு. குக்கி தான் வந்து ஃபஸ்ட்டு அதில் இருக்குதுன்னே கண்டுபிடிச்சது. இப்போ திருட்டு நடக்குது. அவங்க திங்ஸ் மட்டும் எடுத்து வைக்கல. ஏன்னா வந்து அவங்களது வந்து கிச்சனில் வச்சோன்னா கிச்சனே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாம் கொண்டு போய் வாஷிங் மிஷின் இருக்கிற ஏரியாவில் ஸ்டோர் ரூமில் போட்டு லாக் பண்ணி வைக்கணும். அதுக்காக தான் வெயிட்டிங். அதுக்குள்ளே ஒரு சின்ன திருடு தான் நடக்கட்டுமேனு விட்டு வச்சிருக்கு. ஆனால் அதில் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சது குக்கு தான் ஃபஸ்ட்டு. கண்டுபிடிச்சிட்டு ஆளை வச்சு திருட்டு நடக்குது. திங்ஸ் எடுத்தோன்னே எடுத்துகிட்டு ஓடிடும் குக்கி. தெரியும் எனக்கு உங்கள் பிளான்லாம். எவ்வளோ பொறுமையாக இருக்குது எடுத்து தர வரைக்கும். ஆ, அவன் கண்டுபிடிச்சா இவன் எடுத்துருச்சு. வா வெளியே வா போ. என்னடா குக்கி பார்க்குற? கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் ரீஃபில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இந்த யூடியூப் ஹேக்லாம் பார்த்து வீணாக போகிறது நான் தான். என்னன்னா இந்த அரிசி உப்பெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி ஒரு ஹேக் பார்த்தேன் யூடியூப்பில். சரியா? என்னாச்சு, அந்த அரிசியும் போய் நின்றுச்சு. இந்த ஹேக்கை பார்த்ததுக்கு வெறும் ப்ரெஷ்ஷை வச்சே க்ளீன் பண்ணியிருந்துருக்கலாம். நான் நான் சொல்கிறேன் கரெக்டு தானே? நம்மளுக்கு இந்த ஹேக்லாம் தேவையா? தேவையில்லைதான். ஏய் இல்லை, இப்போ தான் கழுவி வச்சிருக்கேன், இறங்கி போ. பார்சல் பிரிச்சு பார்சல் பைத்தியம் குக்கி தான். உன்ன சொன்னா நினைச்சிட்டியா? போ போ, உள்ள போய் பாரு நல்லா. வா உள்ள போய் பாரு போ. பார்சல் பிரிக்கிறதுக்கு மட்டும் நம்ம ஆள் ஹாப்பியா? ஐயோ குக்கி ஹாப்பியான்னு கேட்ட நீ வேற. என்னடா பாக்குற குக்கி? நம்ம வச்ச செடியில பத்தியா நிறைய காய் எடுத்துருச்சு பீர்க்கங்காய். பாத்துக்க. இப்ப கடிக்கா பேய பேய் குட்டி. ஏய் என்ன கொடியெல்லாம் கொடியெல்லாம் எடுத்துன்னு வச்சுக்கோ. இந்த அந்த அந்த இல்ல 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 இந்த இதை வச்சு விளையாடு, இந்த இதை வச்சு விளையாடா. இது வேணா கடிச்சு விளையாடு. இதை எதுவும் பண்ணாம தான் சரி, அந்த சைடு எடுத்து விட்டுருவோம். நான் ஃபர்ஸ்ட் டவுட்டா இருந்துச்சு, இந்த சின்ன சின்ன காயில கீறல் வருது, ஏன் வந்து குட்டி குட்டி பிஞ்செல்லாம் அறுந்து விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த கல்பேட் இதுதான், குக்கி தான் இதுல விளையாடுறது. ஹே வா வா போலாம் வீட்டுக்கு, வா வீட்டுக்கு போலாம். நிறைய நேரம் விளையாடிட்ட வா. ஆ பக்கெட்ல ஏறி உட்கார், துணி காய வைக்கிற பக்கெட்ல நான் தூக்கிட்டு போயிடுறேன் வா. போயாச்சு.